அண்ணாமலையை எப்படி அகாமடேட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்க? அண்ணாமலை வந்து இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க ஒரு அவர் ஒரு பெரிய ஒரு ஸ்டாரா இருக்காரு.
நான் அன்றும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், Annamalai is a dynamic leader, அது நோ டவுட். பட் என்னன்னா மைல்ஸ் டு கோ, அவர் இன்னும் போக வேண்டிய பாதை, கடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமா இருக்குது. திரு விஜயகாந்த் மரியாதைக்குரிய தமிழக மக்களுடைய மனதில் இன்றும் மறைந்து மறையாம இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய அரசியல் இறுதி நாள் வரைக்கும் அவர் சொன்ன ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அவர் திமுக பல ஆஃபரை கொடுத்து கூட அந்த பக்கம் ஒரு கூட்டணிங்கிற அந்த பக்கமே அவர் திரும்பி பார்க்கல. அவருடைய வாழ்நாளில் அவர் கூட்டணி வச்சது அதிமுக மற்றும் பாஜகவோட அப்படிங்கிறது மரியாதைக்குரிய அந்நியாரர்கள் புரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் தன்னுடைய வியர்வையை சிந்தி கஷ்டப்பட்டு உண்மையாலுமே நியாயமா வரி கட்டி அதுக்கு மேல தான் சம்பாதிச்ச பணத்தை வச்சு அந்த கட்டின கல்யாண மண்டபத்தை இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா இடிஞ்ச எலும்பு கூடு மாதிரி இருக்குது. அந்த இடிச்சது யாரு? கருணாநிதி. அந்த கருணாநிதியோட போய் கூட்டணி வச்சு பாவத்துக்கு நாங்க துணை போறோம், பாவத்துக்கு நாங்க உறுதுணையா இருப்போம்னு போனீங்கன்னா ஓ ஓட்ட விழுந்து டைட்டானிக் கப்பல் ஏறி போங்க. உள்ள போறப்ப பார்த்தா நல்லா ஜோரா இருக்கும், முழுக போறீங்கிறது அந்நியார்கிட்ட நான் ரொம்ப கனிவோட மரியாதையோட பணிவோட நான் வைக்கிற ஒரு வேண்டுகோள்.
இதுல அண்ணாமலையை எப்படி அகாமடேட் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்க? அண்ணாமலை வந்து இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க ஒரு அவர் ஒரு பெரிய ஒரு ஸ்டாரா இருக்காரு, ஒரு பெரிய கூட்டு ஒரு கூட்டத்தை சேர்க்கக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு மோடி மேல இருந்த நெகட்டிவ் ஓட்ஸ பாசிட்டிவ் ஓட்டா மாத்தினவரோட பெருமை வந்து அண்ணாமலை சேரும். இப்போ அண்ணாமலை என்டிஏல வந்து என்டிஏல தான் இருக்காரு, அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்ல, அவர் கட்சியில தான் இருக்காரு, அதுல எந்த மாற்றமும் இல்ல. பட் என்டிஏ அண்ணாமலை எப்படி யூஸ் பண்ணும் போது எடப்பாடி எப்படி அண்ணாமலை எடப்பாடி எப்படி இது பண்ண போகுது? ஒரு பாயிண்ட்ல சேரணும்ல எங்கேயாவது, அது எப்படி சேர போறாங்க? அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது ஒரு மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருக்கும் போது அவரை நான் மிக கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். அவருடைய செயல்பாடுகளை நான் மிக கடுமையா விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறேன், அதுல மாற்று கருத்து இல்லைங்க. அதையெல்லாம் தாண்டி நான் அன்றும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், Annamalai is a dynamic leader, அது நோ டவுட். பட் என்னன்னா மைல்ஸ் டு கோ, அவர் இன்னும் போக வேண்டிய பாதை, கடக்க வேண்டிய தூரம் இன்னும் அதிகமா இருக்குது. படிப்படியா வளர்ந்தா தான் அந்த குழந்தை போஷாக்கா வளர முடியுமா ஒழிய, எடுத்த உடனே நாலு வயசுலயே நான் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் ஓடுவோம் அப்படின்னு அந்த குழந்தை நினைச்சதுன்னா அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது திரு அண்ணாமலை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சில பர்சனலா அவருக்குன்னு தோணுன சில கணக்குகள் அவர் பொலிட்டிக்கல்ல போட்டு பார்த்தாரு. அப்ப மத்திய BJP அதை அனுமதிச்சது. சரி, ஒரு புதுசா இவர் ட்ரை பண்றாரு ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஏன்னா உங்க டிவி நேயர்களுக்கு நான் இன்னைக்கு தான் முதல் தடவை அறிமுகமாகறேன்னு நினைக்கிறேன். நான் இருபது ஆண்டு காலம் பாஜகவில் பயணித்துள்ளேன். திரு கே என் லட்சுமணன், திரு சி பி ராதாகிருஷ்ணன், திரு பொன் ராதாகிருஷ்ணன், இல கணேசன், இது இப்போ உள்ள BJP காரங்களுக்கு நிறைய தெரியாது. ஒரு புகழ்பெற்ற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் இருந்த தலைவரா டாக்டர் கிருபாநிதி, இவங்களுக்கு கீழெல்லாம் நான் பணியாற்றி இருக்கிறேன். திரு கே டி ராகவன் அவர்கள் வந்து இளைஞரணி தலைவராக இருந்தப்ப நான் இளைஞரணி பொதுச் செயலாளராக இருந்தேன். அந்த அடிப்படையில சொல்றேன், அண்ணாமலை நிச்சயமா ஒரு பெரிய ஃபோர்ஸ், அவர் ஒரு டைனமிக் லீடர். பாஜக நிச்சயமா அவரை உரிய முறையில் பயன்படுத்திக்கும். எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அவர் நிச்சயமா தமிழகத்தில் எல்லா பக்கமும் திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுவார்னு நான் எனக்கு கிடைச்ச தகவல்கள் எனக்கு தெரியுதுங்க. அதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு உரிய மத்திய பொறுப்பு கொடுத்து அவரை கௌரவிப்பாங்க. ஆனால் அவருக்கான அரசியல் காலம் என்பது இன்னும் குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் இருக்குது அப்படிங்கிறது அவரும் புரிஞ்சுக்கிட்டு, சில எப்படி நான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில தேர்தல்களால பல பாடங்களை கற்றுக்கொண்டார்னு சொல்லணும். அண்ணாமலையும் அந்த மாதிரி பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார், பக்குவப்படுவார். இன்னும் பக்குவப்பட்ட ஒரு தலைவராக நம் முன் விரைவில் ஒரு நல்ல பொறுப்போடு தோன்றுவார் அப்படின்னு நான் நம்புறேன்.
சார், நிகழ்ச்சியோட நிறைவு கரத்துக்கு வந்திருக்கோம். இந்த தேர்தல் வந்து பல ஆஸ்பெக்ட்ல வந்து தமிழகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான தேர்தலா இருக்கு. இந்த சிறு தொழில் பண்றவங்க, குறு தொழில் பண்றவங்க, ஆஹ் ரோட்ல வியாபாரம் செய்யறவங்க, ஆபீஸ்க்கு போறவங்க, இந்த மாதிரி பல பேருக்கு வந்து இந்த தேர்தல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தலா வந்திருக்கு. ஏன் ஆட்சி மாற்றம் நடக்க வேண்டும் நினைக்கிறீங்க? பேசிக்கா ஏன் ஆட்சி மாற்றம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க? சொந்த விருப்பு வெறுப்பை விட்டுவிட்டு அனைவரும் ஒன்றிணைந்து திமுகவுக்கு எதிராக ஒரு ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும், அதற்கு மக்களும் துணை நிற்க வேண்டும், அல்ல சொந்த விருப்பு வெறுப்புகளை விட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. இதெல்லாம் ஏன் பாக்குறீங்க?
இது ஒரு மக்கள் விரோத ஆட்சிங்கிறதுக்கு ஒரு நாலு பாயிண்ட் சொல்றேங்க. மக்களுடைய அடிப்படை தேவை பால் விலை ஏத்தி மக்களுக்கு பால் ஊத்துனது, பால் சப்ளை பண்ணும் பா ஆவினுக்கே பால் ஊத்துனதுங்க, பஸ் கட்டணத்தை விமான கட்டணம் அளவுக்கு உயர்த்தினது, மின் கட்டணத்தை ஏத்தி எல்லாத்தையும் ஷாக் அடிக்க வச்சது, சொத்து வரியை உயர்த்தி எல்லாத்தையும் ரோட்ல நிக்க வச்சது, வீட்டு வரியை ஏத்தி எல்லாத்தையும் நடுத்தருவுக்கு கொண்டு வந்தது, பத்திரப்பதிவு கட்டணத்தை ஏத்தி மக்கள்கிட்ட கொள்ளையடிச்சது. இந்த மாதிரி இந்த ஆட்சியுடைய ஃபெயிலியர் அப்படிங்கிறது ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி. ஒரு பக்கம் இதெல்லாம் இவங்க அதே மாதிரி நாங்க செய்யறோம்னு சொல்லி மக்களை ஏமாத்தின வாக்குறுதிகள் இன்னொரு பக்கம். ரெண்டாவதுங்க, எல்லாத்துக்கும் மீறி ஒரு ஆட்சியினுடைய முகம் பார்க்கும் கண்ணாடி அப்படிங்கிறது சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சட்டம் ஒழுங்குங்கிறது சந்தி சிரிச்சு சந்திக்கு மேல நாடு சிறிய வீடு சிரிச்சு நாடு சிரிச்சு இன்னைக்கு ஆசியா கண்டமே சிரிக்கிற அளவுக்கு ஒரு மிக மோசமான சட்டம் ஒழுங்கு. திமுக ஆட்சிக்கு வந்தா போதை மருந்து கடத்துறவன் டிஜிபியோட டின்னர் சாப்பிடலாம், பெண்களை வந்து கூட்டு பாலியல் இதுக்கு பயன்படுத்தி அவங்கள ஒரு போக பொருளா வந்து விற்பனை பொருளா மாத்திரமும் போய் அமைச்சரோட உட்காந்து பிரியாணி சாப்பிடலாம் இப்படின்னு ஒரு இழித்தனமான ஆட்சி. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்களை விட்டுருங்க, இந்த மாதிரி ஒரு குற்ற பின்னணி உடைய யாராவது ஒருவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தப்ப அவர்கிட்ட நீங்க நெருங்கி இருக்க முடியுமா? இல்ல அந்த அமைச்சர்கள் கீழே தான் நெருங்கி இருக்க முடியுமா? அடிப்படையில அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் உள்ள வித்தியாசம் இதுதாங்க. கடந்த ஆட்சியில் இவங்க சொன்ன வாக்குறுதிகள், அதே மாதிரி கடந்த ஆட்சி நலத்திட்டங்களை எத்தனை நிறுத்திருக்காங்க பாருங்க. நகைக்கடன் அனைவருக்கும் ரத்து இல்லை, மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் இல்லை. அதுல வெறும் ஒரு ஒன்னே கால் கோடி பேருக்கு கொடுத்துட்டு இன்னும் ஒரு கோடி பேரை ஏமாத்துறாங்க. விடுபட்டவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். எப்ப கொடுப்ப? இன்னும் எட்டு மாசத்துல அவங்களுக்கு நீ கொடுக்க போறியா? அந்த உங்ககிட்ட வாங்கின ஒன்னே கால் கோடி பேரும் உனக்கு ஓட்டு போடாதனாலதான் இருபது இருபத்தி நாலுல வாக்கு சதவீதமே அவங்களுக்கு குறைஞ்சு போச்சு. இந்த ஒரு கோடி பேர் நீ வந்து ஓட்டு கேட்க வர்றப்ப உனக்கு வந்து தகுதி தெரியல, நோட்டு கொடுக்க வர்றப்ப மட்டும் தகுதி கேட்கிறியா அப்படிங்கிற கோபத்தோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி தாலிக்கு தங்கம் இல்லை, கல்வி கடன் ரத்து இல்லை, மாணவ மாணவியருக்கு லேப்டாப் இல்லை, மகளிருக்கு இருசக்கர வாகனம் இல்லை, பிறந்த குழந்தைக்கு பரிசு பொருள் இல்லை, வயதானவருக்கு ஓஏபி இல்லை, அன்னமிட்ட அம்மா உணவகம் மூடல், ஏழை உயிர்காத்த அம்மா கிளினிக் மூடல், போக்குவரத்து ஊழியர்களுக்கு போனஸ் இல்லை, ஆசிரியருக்கு சம்பள உயர்வு இல்லை, நீட்டு பிண அரசியல், கேடு கெட்ட பிண அரசியல், நீட்டை வச்சு ஏமாத்தி இருபத்தி ஆறு பிள்ளைங்க அநியாயத்துக்கு செத்து போய் ஆவியா சுத்திட்டு இருக்கிற அந்த ஆவியுடைய பாவம் இந்த பாவியை சும்மா விடாதுங்கிறத திட்டவட்டமா சொல்றேன். அது வெறும் பிண அரசியல் பண்ணாம நீட்டுங்கிறது நம்ம கையில இல்ல, இதுக்கு மத்திய அரசு, நான் மத்திய அரசுன்னு சொல்லுவேன். கருணாநிதி அவர்களே எந்த காலத்திலயும் மத்திய சர்க்கார் பாரு இல்ல மத்திய அரசும் பாரு, இவனுக்கு ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டு ஏதோ கே அதை வந்து கேவலப்படுத்தணும், ஒன்றிய அரசு குன்றிய அரசு காரணம் அப்படிம்பாங்களே, இதுக்கு மத்திய அரசு காரணம் அல்ல, இது உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்தது, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கொண்டு வந்தனால தான் வெறும் நாலு பேர் அஞ்சு பேர் போயிட்டு இருந்தவங்க இன்னைக்கு கடந்த நான்கு ஐந்து வருடமா நானூறு அரசு பள்ளியை சேர்ந்த நானூத்தி ஐம்பது பேருக்கு மேல வெள்ளக்கோட் போட்டு அவங்களுடைய கனவு இன்னைக்கு நனவா இருக்குது. அதே மாதிரி ஒரு சாதாரண கிராமத்துல இருந்து வந்ததுனாலதான் நீர் தண்ணியோடைய இது தெரியும் அப்படின்னு குடிமராமத்து பணி அப்படின்னு கொண்டு வந்து அவர் பண்ணினது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படிங்கிற ஒரு நல்ல திட்டத்தை காமராஜர் காலத்துல இருந்து நம்ம பேசிட்டு இருந்த அந்த திட்டத்தை இன்னைக்கு நினைவாக்கி இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த டெல்டாவை வச்சு எப்பயுமே ஒரு அரசியல் பண்ணுவானுங்க, அந்த அரசியல் பண்ணாம இவ்வளவுதானே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னது. மத்திய அரசோட அன்னைக்கு இணக்கமாக பேசி பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தது. எய்ம்ஸ் கல்லூரிக்கு வந்து அடிக்கல் நாட்டின இந்த மாதிரி பல நல்ல திட்டங்கள், ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா அப்படிங்கிறது சேலத்துல கொண்டு வந்தது. அதுதான் ஒரே வரியில சொல்றேன்னா, ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி வேண்டும் என்று தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒற்றை விரலால் ஓங்கி அடித்து இந்த திமுகவை அரபிக்கடலில் தூக்கி எறிந்து இனி திமுக என்ற கட்சியே தமிழக அரசியல் வரலாற்றில் இருக்கக்கூடாது என்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்.
நாடு மோடி என்பவரின் கீழ் சுபிட்சமாக இருக்கிறது. நம் வீடு எடப்பாடி என்பவரின் கீழ் நிச்சயமாக சுபிட்சமாக வரப்போகிறது.
சார், கேட்ட உடனே இந்த இன்டர்வியூ ஒத்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து பேசுவோம். Thank you so much sir.
நன்றிங்க. அதாவது இது கடமைங்க. எங்களை மாதிரி உள்ளவங்க திமுக பண்ற இந்த அட்டூழிய அவலங்களை மக்கள்கிட்ட, பலதரப்பட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்த சாமானியர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் சாமானிய தொலைக்காட்சிக்கு இந்த சாமானியனின் அசாதாரணமான வணக்கம்.